வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு புதன் ராகு சேர்க்கை எந்த மாதிரியான ஒரு விளைவை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதாவது புதன் ராகு இணைவு. புதன் அப்படிங்கிறவர் கணிதம், தொழில்நுட்பம், பொதுவாக சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய நிலை வந்து நல்லா இருக்குங்க. அதில் ராகு அப்படிங்கிறது வந்து பிரம்மாண்டம், எதையுமே பெருசாக செய்யக்கூடியவர். அப்போ இவர்களுடைய இணைவு அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு பொதுவான பலனை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மந்தப்பட்ட நபர் வந்து சாஃப்ட்வேர் துறையில் பெரிய அளவில் சாதிப்பார். லட்சங்களையும் கோடிகளையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதே உங்களுக்கு நிறையாவே இருக்கும். அதே போல் வந்து தொழில்நுட்பத்துறை, IT field எதில் எடுத்துக்கிட்டாலுமே இவங்க வந்து அதுக்குள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னா ஈஸியாக மேலே அதாவது ஃபஸ்ட்டு ப்ளேஸ்க்கு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஆனால் இதில் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இதுக்கு வந்து தசாபுத்திகளும் இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணும், சரிங்களா? சாதகமாக இருந்தால் தான் மட்டும்தான் அவங்க வந்து அந்த சம்மந்தப்பட்ட துறையில் வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பிட்டு சொல்ல வேண்டும்னா மேஷம் மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து இந்த புதன் ராகு இணைவு சில நேரங்களில் வந்து என்ன சொல்கிறது, நெகட்டிவாக வேலை செய்யும். நாம் நினைக்கிற மாதிரி ஒரு உயர்வை வந்து கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். குறிப்பிட்டு இந்த இரு லக்னங்களுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு நல்ல எஃபெக்டை வந்து புதன் ராகு இணைவு செய்யாது. அதே போல் வந்து இந்த புதன் ராகு இணைவு ரொம்ப முக்கியமாக வாலிப வயசில் எதில் விளையாடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி வரும். அது திருமணத்தில் போய் முடியுதாங்கிறதுக்கு பிற அமைப்புகளை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் காதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்க லைஃப்பில் இருக்கும், வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆக புதன் ராகு இணைவு வந்து என்னென்னா, காதலாக இருந்தாலும் பிரம்மாண்டம் தான், தொழிலாக இருந்தாலும் பிரம்மாண்டம் தான், வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் பிரம்மாண்டம் தான். ஆனால் அதுக்கு தசாபுத்திகள் சாதகமாக இருக்கணும். அதே சமயம் மேஷம் மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த இணைவு சிறப்பு தராது. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.